அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. PHH, NPHH, AAY அரிசி ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான இரண்டு அறிவிப்புகளை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதலாவது அறிவிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகள் மூலமாக அத்தியாவசிய பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு தீபாவளி மற்றும் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரேஷன் கடைகள் மூலமாக பண்டிகைக்கு தேவையான இலவச அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் பரிசு தொகை வழங்கப்பட்டு வருகின்றன. மேலும் மகளிருக்கு மாதம் மாதம் ரூபாய் 1000 உரிமை தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அரசின் சலுகைகளை பெற ஒரு குடும்பத்தில் உள்ளவர்களை தனித்தனி ரேஷன் கார்டு பெற விண்ணப்பித்து வருகின்றனர். இவ்வாறு ஒவ்வொரு குடும்பத்திலும் 2-3 ரேஷன் கார்டுகள் இருக்கும் நிலையில் அனைவருக்கும் தமிழக அரசு சார்பாக நிதி உதவி வழங்க முடியாது. எனவே புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கும் பணி தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. புதிய ரேஷன் கார்டு வழங்குதல் மட்டுமல்லாமல் பழைய ரேஷன் கார்டில் பெயர் நீக்கம் மற்றும் சேர்த்தல் பணிகளும் தற்போது நிறுத்தப்பட்டுள்ளன. தற்போது 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் நிலுவையில் உள்ளதாக அரசு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அடுத்த அறிவிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, ரேஷன் கடை ஊழியர்களுக்கு சில அதிரடி உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளன. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, அரிசி, சர்க்கரை மற்றும் கோதுமை உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை மழை, வெயில் பாதிப்பு ஏற்படாத வகையில் பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். அத்தியாவசிய பொருட்களின் விலை பட்டியலை பொதுமக்களுக்கு தெரியும் வகையில் காட்சிப்படுத்தப்பட வேண்டும். எந்த ஒரு உணவுப் பொருள் மூட்டையையும் நீண்ட காலம் இருப்பு வைத்திருக்க கூடாது. குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கப்படும் பொருட்களின் எடை அளவு சரியான அளவில் இருக்க வேண்டும். முதலில் வரும் பொருட்களை முதலில் விநியோகிக்க வேண்டும் என ரேஷன் கடை ஊழியர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.